நீங்கள் ஒரு ஸ்டாரை மீட் பண்ண போகிறப்போ இருட்டுக்குள்ளே உங்களை யாருமே காணோன்னு தேடினது இல்லையா அப்படின்னு அட்லியை பார்த்து கபில் சர்மா ரொம்பவே பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரி கேட்டார். இயக்குனர் அட்லியோட தயாரிப்பில் வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் ஆகியோர் நடிப்பில் பேபி ஜான்கிற திரைப்படம் டிசம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு வெளியாக இருக்கு. இந்த படத்தோட விளம்பர நிகழ்ச்சிக்காக கபில் சர்மாவோட நகைச்சுவை நிகழ்ச்சியில் அட்லி கலந்துக்கிட்டாரு. இந்த கான்வர்சேஷனில் அட்லியோட கலர் பார்த்து அவர் கிண்டல் அடித்தார். இதே வேற இயக்குநர்களாக இருந்தால் ரொம்ப கோவப்பட்டிருக்கலாம். ஆனால் அட்லி ரொம்ப அமைதியாக ஸ்லிப்பர் சட் கொடுத்தாரு. நீங்கள் என்ன மறைமுகமாக கேட்குறது எனக்கு நல்லாவே புரியுது. இந்த நேரத்தில் எனக்கு முதல் முதல் வாய்ப்பு கொடுத்த முருகதாஸ் சார் பற்றி தான் நான் சொல்லணும். அவர்கிட்ட நான் முதல் முதல் கதை கேட்க போகிறப்போ அவர் என் உருவத்தையோ நிறத்தையோ பார்க்கல, நான் எப்படி கதை சொல்கிறதுங்கிற மட்டும்தான் பார்த்தாரு. ஒருத்தரோட தோற்றத்தை வச்சு அவரை மதிப்பிடக்கூடாது, ஒருத்தரோட இதயத்தை வச்சு தான் அவரை மதிப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பதிலுக்கு எல்லோருமே பாராட்டுக்களை சொன்னாலும் கபில் சர்மாவோட இந்த நாகரிகமற்ற செயல்களை பார்த்து சமூக வலைதளங்களில் அவருக்கு கண்டனங்கள் ஜாஸ்தியாயிட்டு வருது. தமிழன் எப்பவுமே தடைக்கற்கள் கூட படிக்கற்களாக மாற்றுவான். மேபி அட்லி இதை பேபி ஜான் படத்தோட விளம்பரமாக நினச்சிக்குவாரு. இது போன்ற சினிமா அப்டேட்களை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.